அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So நம்ம அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, DEPARTMENT QUOTA S I preparation பண்ணி கொண்டிருக்கிற நம்முடைய நண்பர்கள், ஸோ இன்னும் இருக்கிற இந்த நாட்களை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தணும், எப்படி நம்ம என்ன திட்டமிட்டிருக்கோம், ARIYANAI சார்பாக நம்ம என்ன பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இரநூத்தி அறுபது வேக்கன்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்லி நான் பலமுறை உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ இப்போ வந்து கேட்டு கேட்டு உங்களுக்கே பழகி போயிருக்கும், இரநூத்தி அறுபது வேக்கன்சி இரநூத்தி அறுபது வேக்கன்சின்னு சொல்லிட்டு. ரிசல்ட் வர்றப்போ நம்ம பேர் கட்டாயம் இருக்கணும். ஸோ அதுக்கு வந்து கட்டாயமாக கடுமையாக நம்ம என்ன பண்ணுவோம்னா பயங்கரம் உழைச்சி ஆகணும். ஸோ கட்டாயம் ஒரு போஸ்ட் ஒரு ஒரு வேக்கன்சி நம்ம என்ன பண்ணி ஆகணும், தட்டி தூக்கி தான் ஆகணும். அது நமக்கான வேக்கன்சி, இந்த தேர்வு நமக்கான தேர்வு அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணணும், கட்டாயம் நினைக்கணும். ஸோ எல்லாருக்குமே அந்த தகுதி கண்டிப்பாக இருக்குது. ஸோ நம்ம எஸ்ஐ ஆகணும் அப்படின்னா சில விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். சில நடைமுறைகள், சில பிளான், சில திட்டமிடுதல், சில தேர்வுகள், டெஸ்ட்டு, டெலிகிராம் குவிஸ் எல்லாம் நம்ம பண்ணி தான் ஆகணும். நம்முடைய அருமை ARIYANAI சார்பாக ஸ்டேஜ் டூ, ஸ்டேஜ் த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது என்னென்னா, இதுக்கு முன்னாடி நீங்கள் படிச்சிருப்பீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் ஸ்டேஜ் ஒன்று என்னென்ன படிச்சிருக்கீங்களோ. ஸோ இது வரைக்கும் நீங்கள் நிறையா படிச்சிருந்தீங்க அப்படின்னா நல்லா வரும். உங்களுக்கு வந்து இந்த ஸ்டேஜ் டூ, ஸ்டேஜ் த்ரீ வந்து ஃபாலோ பண்ண ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்ன அப்படின்னா ஸ்டேஜ் த்ரீ அப்படி அப்படிங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் ரிவிஷன், டோட்டலாகவே ஃபுல் அண்ட் ஃபுல் ரிவிஷன் தான். ஸ்டேஜ் டூவில் நம்ம கிளாஸு, டெஸ்ட்டு எல்லாமே நம்ம வந்து பேசிக்லேருந்து ப்ராப்பராக வந்து கொண்டு போயிட்டு உங்களுக்கு பண்ண பண்ண போகிறோம். இந்த பேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா மே எயிட்லேருந்து ஜூன் முப்பது, கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ் டேஸ். அந்த ஃபிஃப்டி சிக்ஸ் டேஸில் நம்ம வந்து என்ன கான்சன்ட்ரேஷன் பண்ண போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு law subject, Tamil, English, psychology. So இதுதான் நமக்கு கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா ஸோ நூற்றி நாற்பது கேள்விகள். இதுதான் பார்ட் பி. நமக்கு ஆப்ஸ் பார்ட் பியாக அதை பிடிச்சிருக்காங்க. இந்த நூற்றி நாற்பது கேள்விகளில் நம்ம வந்து நூற்றி முப்பது கேள்வி அடிக்கிறோம் அப்படின்னா கட்டாயம் நம்மளால் எஸ்ஐ ஆக முடியும். ரிமைனிங் போர்ஷன் உள்ள அந்த முப்பது மார்க்கை நம்ம வந்து ஸ்டேஜ் த்ரீல வந்து உங்களுக்கு வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணியிருக்கேன். ஸோ இதுலேயும் வரும். இதுலேயும் கடைசியாக ஒரு டென் டெஸ்ட் பார்த்தோம்னா ஸ்கூல் புக் பேஸ் பண்ணி நமக்கு வந்து ஜிகே பாட்டுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மே எயிட்லேருந்து ஜூன் தேர்ட்டி வரைக்கும் ஒரு ஐம்பத்தஞ்சு டே, ஐம்பத்தாறு நாள் டெஸ்ட்டு, கிளாஸு, டிஸ்கஷனு, க்யூஸு எல்லாமே நம்ம எப்படி கொண்டு போகிறோம் அப்படின்னா ப்ராப்பராக கொண்டு போகிறோம். அது முடிஞ்ச பிறகு ஸ்டேஜ் த்ரீக்கு போகணும். ஸ்டேஜ் த்ரீயில் full and full test revision தான். அது எப்போ அப்படின்னா ஜூலை ஒன்றுலேருந்து ஜூலை முப்பது வரைக்கும் தான் நமக்கு டெட்லைன். மேக்ஸிமம் ஜூலை எண்டில் எக்ஸாம் வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவாக இருக்குது. சப்போஸ் வச்சாலும் இந்த ஷெடியூல் வந்து உங்களுக்கு ப்ராப்பராக சூட்டபுள் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை டுவெண்ட்டி சிக்ஸோட முடிச்சிருப்போம். ஸோ அந்த ஸ்டேஜ் த்ரீ ஷெடியூல் நம்ம பார்க்கலாம். சப்போஸ் ஆகஸ்ட் மந்த்து போகுது அப்படின்னா இன்னும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நிறையா வாய்ப்புகள் வந்து இருக்கும். இது எப்படின்னா கிட்டத்தட்ட வந்து நம்ம ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரிஞ்சிருக்கும். இது கிட்டத்தட்ட நா நான்காவது ஐந்தாவது ரிவிஷனாக இருந்திருக்கும். ஸோ எல்லாருக்கும் சேர்த்து ஒரே மாதிரியாக இருக்கணும். ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ணியிருக்க எல்லாருக்கும், ஆஃப்லைன் ஸ்டூடெண்ட்டு, புதுசாக ஜாயின் பண்ண போகிற ஆஃப்லைன் ஸ்டூடெண்ட்டு, புதுசாக ஜாயின் பண்ண போகிற ஆன்லைன் ஸ்டூடெண்ட் எல்லாருக்கும் சேர்த்து ஒரே பேட்ச். இந்த பேட்ச் இந்த ரெண்டு பேட்ச் மட்டும் தான் பண்ணவே முடியும். ஸோ அந்த ஷெடியூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ ஆஃப்லைன் ஃபீஸ் நீங்கள் வந்து நம்ம அகாடமி வந்து எக்ஸாம் வரைக்கும் ஜாயின் பண்ணி படிக்கணும் அப்படின்னா Seven thousand five hundred rupees. ஓகேவா? ஸோ ஏற்கனவே நீங்கள் ஆன்லைன் ஸ்டூடெண்ட்டாக இருந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு three thousand five hundred rupees. எனக்கு ஆன்லைன் மட்டும் போதும், நான் வீட்டிலேருந்து படிக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு six thousand five hundred rupees fees. Already ஆன்லைனில் தான் இருக்கீங்க, நான் மறுபடியும் ஆன்லைனில் இதை ஃபாலோ பண்ணிக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு எந்த ஃபீஸும் கிடையாது. ஓகேவா? ஸோ ஆல்ரெடி ஆன்லைனில் இருக்கவங்களுக்கு, ஆஃப்லைனில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் ஃபீஸ் எதுவும் கிடையாது. உங்களுக்கு இந்த கிளாஸு டெஸ்ட் எல்லாமே என்ன ஆகும், உங்களுக்கு ஃபாலோ அப் ஆகும். ஸோ எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபதுல நம்ம என்ன பண்ணோம், ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுற நூறு ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஆல்ரெடி எக்ஸ்பிரஸ் பேட்ச் அட்மிஷன் முடிஞ்சிச்சு. ஸோ இது எதுக்காக நம்ம அட்வான்ஸாக சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் லீவ் ப்ராசஸ்லாம் என்ன பண்ணணும், அட்வான்ஸாக பிளான் பண்ணிக்கிறதுக்காக தான். ஸோ ஆஃப்லைனில் நீங்கள் வந்து படிச்சிங்கன்னா கட்டாயம் கட்டாயம் உங்களுக்கு வந்து நிறையா நேரம் கிடைக்கும். ஸோ எட்டு அஞ்சுலேருந்து பிளான் பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுற நூறு பேருக்கு மட்டும் நம்ம என்ன பண்ணுவோம், அலோவ் பண்ணுவோம். ஸோ அந்த பிடிஎஃப்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எல்லாமே மேக்ஸிமம் ஏ டு இசட் உங்களுக்கு ஜிகே நோட்ஸ் எல்லாமே கொடுத்துருவோம். So stage one and two சேர்த்து பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இது வரைக்கும் நம்ம இந்த பிளான் பண்ணியிருக்க மாட்டோம். இதுக்கு முன்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா வேறு மாதிரி ஷெட்யூல் வேறு மாதிரி பிளான் பண்ணியிருப்போம். இந்த பிளானில் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு நாள் பிஎன்எஸ்எஸ் ஒன்றுலேருந்து அறுபத்தி ரெண்டு வரைக்கும் கிளாஸ் நடக்கும். அடுத்தது டெஸ்ட் நடக்கும். அடுத்த நாள் பார்த்தோம்னா டெலகிராம் குயிஸ் நடக்கும். அடுத்தது பிஎஸ்ஏ கிளாஸ், அடுத்த நாள் அதே மாதிரி பிஎஸ்ஏ டெஸ்ட்டு, அடுத்தது பிஎன்எஸ் பிஎன்எஸ் கிளாஸு, அது டெஸ்ட்டு, அடுத்து பிஎஸ்ஓ கிளாஸு, அடுத்த நாள் அப்படியே அடுத்தது நாள். இந்த ப்ராசஸ் வந்து திரும்ப திரும்ப வரும் உங்களுக்கு. ஏன்னா லாஸ்ட் டயத்தில் நம்ம வெறும் பிஎன்எஸ்எஸ்ஸே படிச்சுட்டு வந்தோம்னா, பிஎன்எஸ் படித்து முடிச்சு திரும்ப பிஎன்எஸ் போய் படிக்கிறப்ப பிஎன்எஸ்எஸ் மறந்துடும். பிஎன்எஸ் படிக்கிறப்ப இதுக்கு முன்னாடிலாம் படிச்சதை மறந்துடும். இதை பார்க்குறப்ப உங்களுக்கு திரும்ப திரும்ப டச் பண்ண டச் பண்ண உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு சைக்காலஜி கிளாஸ் பக்காவாக கிளாஸ் இருக்கும். அதுக்கு நான் நோட்ஸ் கொடுத்துருவோம், டெஸ்ட் வரும். அதே போல் Tamil and English class test. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா மறுபடியும் B N S S. So B N law class, B N S S, B N S, B S A, P S O, psychology, Tamil and English. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா நூற்றி நாற்பது மார்க்கு நம்ம வந்து கிளாஸ் கண்டக்ட் பண்ணி டெஸ்ட் வச்சு டெய்லியும் கிளாஸு, டெய்லியும் டெஸ்ட்டு. ஸோ இடையில ஒரு திருப்புதல் தேர்வு அப்படின்னா இதுக்கு முன்னாடிலாம் என்னென்ன கிளாஸ்லாம் போயிருக்கோ அதில் வந்து டெஸ்ட்டு வைப்போம், ஃபுல் டெஸ்ட் மாதிரி. மறுபடியும் அதே போல் கிளாஸு டெஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம், உங்களுக்கு வந்து சைக்காலஜி எது நமக்கு ஸ்கோரிங் சப்ஜெக்ட்டு அதை நம்ம என்ன பண்ணுறோம், ப்ராப்பராக வந்து கவர் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ இதெல்லாம் முடிஞ்ச பிறகு கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு science and social, history, book back, அதுவும் என்ன பண்ணுறோம், உங்களுக்கு நோட்ஸ் ஒன்லைன் மாதிரி கொடுத்துட்டு அதில் டெஸ்ட் வைப்போம். ஓகே தானே? ஸோ கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு டே உங்களுக்கு வந்து கிளாஸ் வந்து டெஸ்ட் நடக்கும். முப்பது ஆறு முப்பது ஆறில் முடிஞ்சிடும். ஸோ இது முடிஞ்ச பிறகு ஸோ இதிலே பார்த்துங்க மேக்ஸிமம் எல்லாமே கவர் ஆகிருக்கும். ஜிகே பாட்டு கவர் பண்ணிட்டோம், சைக்காலஜியும் கவர் பண்ணிட்டோம், tamil இங்கிலீஷ் கவர் பண்ணிட்டோம், லாவும் என்ன பண்ணிட்டோம், கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஓகே தானே? ஸோ இது எப்போ முடியுது, ஆறாவது மாதத்தோட முடிஞ்சிடும். நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. முப்பது ஆறு ஆறாவது மாதத்தில் முப்பது ஆறு முடிஞ்சு அடுத்தது ஸ்டேஜ் த்ரீ பார்த்தோம் அப்படின்னா அது வேறு மாதிரி பிளான் பண்ணியிருப்போம். ஸோ ஜூலை ஒன்றுலேருந்து ஏழாவது மாதம் ஒன்றாந்தேதியிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா எப்படி டெஸ்ட் நடக்கும்னா, இப்போ ஒன்றாந்தேதி டெஸ்ட்டு, இது வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள். ஸோ ஒன்று ஏழு பார்த்தோம் அப்படின்னா பிஎன்எஸும் டெஸ்ட் இருக்கும், பிஎன்எஸில் கொஞ்சம் சாப்ட்ரு, அடுத்து பிஎஸ்சியில் கொஞ்சம் சாப்ட்ரு, பிஎன்எஸ்எஸில் கொஞ்சம் சாப்ட்ரு, பிஎஸ்சியில் ஒன்றுலேருந்து நூறு வரைக்கும், சைக்காலஜியில் ஒரு டாப்பிக்கு, ஜிகேயில் ஆறாவது சயின்ஸ் அண்ட் சோசியல். இது சேர்த்து பார்த்தோம் அப்படின்னா நூற்றி எழுபது கேள்விகள் உங்களுக்கு என்ன இருக்கும், டெஸ்ட் நடக்கும். ஸோ மறுபடியும் ஒரு நாள் கேப்பு, உங்களுக்கு படிக்கிறது டைமு. மூணாந்தேதி நீங்கள் என்ன பண்ணணும், இந்த டெஸ்ட் எழுதணும். ஸோ அஞ்சாந்தேதி ஏழு ஒன்பது பதினொன்று பதிமூணு பதினஞ்சு பதினேழு, இதிலே உங்களுக்கு மேக்ஸிமம் லா ஃபுல்லாக கவர் ஆகிடும். லாவில் லா லா மட்டும் பார்த்தோம்னா full test one and two conduct பண்ணுறோம். ஓகேவா? So one and two conduct பண்ணுறோம். எல்லாம் முடிஞ்ச பிறகு ஃபுல் டெஸ்ட் எப்படி எஸ்ஐ எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவோமோ அதே போல் ஒரு பத்து ஃபுல் டெஸ்ட் உங்களுக்கு வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஓகே தானே? ஸோ பிளான் பண்ணுறது பார்த்தோம்னா இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முடிஞ்சிடும். இதில் பார்த்தோம்னா ஒரு ஒன்று, இது வந்து ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, இருபத்தெட்டு ஏழு. சப்போஸ் இருபத்தி ஆறாம் தேதி அந்த மாதத்தில் கடைசி சனிக்கிழமை வருது. இந்த நாள் வச்சா கூட நம்ம அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறோம், நிறையா சிலபஸ்லாம் கவர் பண்ணி ஃபுல் டெஸ்ட்டு. இதில் பார்த்தோம் அப்படின்னா ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் ஃபுல்லாக கான்சன்ட்ரேஷன் பண்ணுறோம். அடுத்து G K important topic, static G K ஒரு நூற்றி நாற்பது question, book back science and social book back, மேலும் அறிந்து கொள்வோம், சயின்ஸு சோசியலு எல்லாமே ஏ டு இசட் உங்களுக்கு இதில் கவர் ஆகிடும். இதுக்கு உண்டான ஒன்லைன் நோட்ஸ் கொடுத்துருவோம். ஸோ அது புக் பேக்கெலாம் எல்லாம் படிக்க முடியாது அப்படின்னா உங்களுக்கு அது உண்டான கீ பாயிண்ட்ஸ் மாதிரி இதை தான் ப படிங்க. அதுமாதிரி மேலும் அறிந்து கொள்ளுக்கு ஒன்லைனர் இருக்குது. கரண்ட் அஃபேர்ஸும் நம்ம என்ன பண்ணிடுவோம், உங்களுக்கு செலக்டாக ஜனவரி மந்த்தாக அதில் ஒரு இரநூறு current affairs important question. So இதை வச்சு நீங்கள் டெவலப் பண்ணி திரும்ப திரும்ப நிறையா தேர்வு இந்த பிளான் இதை பண்ணுறதையே நமக்கு நாள் கிடையாது, டைம் இருக்காது. ஸோ இந்த ஷெடியூலை நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா பிரிண்ட் அவுட் போட்டு என்ன பண்ணுங்க வச்சிங்க, இந்த ஷெடியூல் படி ப்ராப்பராக படிங்க. ஸோ நமக்கு ஒரு படித்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும் நமக்கு. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், பிஎன்எஸ் மட்டும் படிக்கிறோம், அடுத்தது பிஎன்எஸ்எஸ் படிக்கிறோம், சேர்த்து படிக்கிறோம். அடுத்து ஒரே நாளில் கட்டாயம் இப்படி தான் நம்ம டெஸ்ட் எழுத போகிறோம். எக்ஸாம் எழுத போகிறப்ப நூற்றி எழுபது கேள்விகள் என்ன இருக்கும், சைக்காலஜி இருக்கும், tamil அண்ட் இங்கிலீஷ் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணிவிட்டு ஸோ இதுக்கு இல்லை இதுக்கு இடையில நம்ம ஸ்டேட் லெவல் ஃபுல் டெஸ்ட்டு ஒரு அஞ்சு டெஸ்ட்டு காமனாக நடத்துவோம் எல்லாருக்கும். அந்த டெஸ்ட்டும் என்ன பண்ணுவோம் உங்களுக்கு கொடுப்போம். ஸோ இதுதான் பிளான். ஸோ இந்த பிளானுக்கு அப்புறம் எவ்வளோ நாள் கிடைச்சாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், இதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு முழு தேர்வுகளும் உங்களுக்கு வந்து நிறையா கண்டக்ட் பண்ணுவோம், நிறையா ரிவிஷன் பண்ணலாம். ஸோ இந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா அட்லீஸ்ட் நம்ம வந்து நீங்கள் இப்போ சப்போஸ் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா மி மே மினிமம் ஒரு சிக்ஸ் ஹவர்ஸாச்சும் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும் இதுக்காக. நீங்கள் இப்போயே நிறையா படிச்சிட்டீங்க அப்படின்னா இப்போ இந்த சாப்டரில் ரிவிஷன் பண்ணுறது ஜஸ்ட் ஒரு ஒன் ஹவர் நமக்கு போதும். Law subject. So G K மே சைக்காலஜி உங்களுக்கு தெரியுது அப்படின்னா ஜிகே வந்து அதிகமாக கேள்வி கேட்கப்படுறது கிடையாது. ஸோ இருபது முப்பது கேள்வி, அதில் ஓரளவுக்கு படித்தா கூட ஒரு பதினஞ்சு கேள்வி அடிச்சலாம். ஒவ்வொரு டெஸ்ட்லையும் நம்ம இந்த மாதிரி தேர்வில் கட்டாயம் நூற்றி ஐம்பது ப்ளஸ் நம்ம அடிச்சுட்டு வந்துகிட்டே இருக்கணும். ஒவ்வொரு தேர்விலுமே நம்ம நூற்றி ஐம்பது ப்ளஸ் நீங்கள் அடிச்சுட்டே வரீங்க அப்படின்னா கட்டாயமாக ஓவராலாக உங்களுக்கு நூற்றம்பது ப்ளஸ் வந்துடும்.
ஸோ இதுதான் பிளானு. நம்ம ஒரு திட்ட திட்டமிடல் இல்லாமல் என்ன பண்ணக்கூடாது, எதுவுமே செயல்படுத்த முடியாது. இதை இதை பிளான் பண்ணி இப்போலேருந்தே படிக்க ஆரம்பிங்க. ஸோ இப்போ ஆன்லைன் ஸ்டூடெண்ட் நிறைய பேர் இருப்பீங்க. மே எயிட்டில் தான் நமக்கு வந்து ஷெட்யூல் ஸ்டார்ட் ஆகுது. ஓகேவா? ஸ்டேஜ் டூ வந்து மே எயிட்டில் தான் ஸ்டார்ட் ஆகுது. எதுக்காக உங்களுக்கு ஷெட்யூல் இப்போ அட்வான்ஸாக கொடுத்தது அப்படின்னா, இப்போ டெஸ்ட்டு ஒன் அண்ட் டூவுக்கு நம்ம என்ன பண்ணலாம், அப்போயே படிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா இந்த ஷெட்யூல் அட்வான்ஸாக நம்ம போயிட்டு இருந்தோம் அப்படின்னா அடுத்தது டெஸ்ட்டை ஃபாலோ பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ பார்த்து வச்சிங்க, இதான் பிளானு. புதுசாக நீங்கள் ஜாயின் பண்ணுறதா என்ன பண்ணுங்கள், இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், eight six one zero double five six double nine four. So இந்த மே எயிட் வரைக்கும் தான் நமக்கு வந்து அட்மிஷனே. அது வரைக்கும் அட்மிஷன், அதுக்கப்புறமே கிடையவே கிடையாது. என்ன சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு? ஸோ அதுக்கப்புறம் நம்ம படிக்கிறது ஒன்று தான், படிக்காமல் இருக்கிறது ஒன்று தான். இதுவே வந்து உங்களுக்கு பயங்கர ப்ரெஷராக இருக்கும். ஏன்னா லா அப்படிங்கிறது எந்த அளவுக்கு திரும்ப திரும்ப படிக்கிறோமோ, ஸோ கிட்டத்தட்ட இதெல்லாம் வந்து நம்முடைய பேட்ச் ஸ்டார்ட் பண்ணி பத்தாவது ரிவிஷன் நம்ம பண்ணுறோம். எனக்கு தெரிஞ்சு இது பத்து பன்னெண்டாவது ரிவிஷன் பண்ணுறோம். ஸோ ஃபஸ்ட்டு பேட்ச் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது பத்தாவது ரிவிஷன் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் கரெக்டான பிளான். ஸோ ஆகஸ்ட் மந்த் எழுதுறதுக்கு ஜனவரி ஒன்று அன்றைக்கி நம்ம பிளான் பண்ணியிருக்கணும், ப்ராப்பராக படிச்சிருக்கணும். நோட்டிஃபிகேஷன் வர அன்றைக்கி ரிவிஷன் ஸ்டேஜில் இருக்கணும். அதுக்கப்புறம் ரிவிஷன் பண்ணணும். கடைசி ஒரு ஒன் மந்த் ஃபுல் டெஸ்ட்டு, அப்போ தெளிவு வந்துடணும் நமக்கு. அப்போ தான் நமக்கு எக்ஸாம் ஹாலில் என்ன வராது அப்படின்னா பதட்டம் வராது. ஸோ உங்களுக்கு any doubt department quota related அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ஷெடியூலை ஃபஸ்ட்டு பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கிங்க. பிரிண்ட் அவுட் போட்டு ஸ்பைரல் போட்டு வச்சுக்கிங்க. அப்போ தான் நமக்கு தெரியும் இன்றைக்கி என்ன படிக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டமிடல் இருக்கும். ஸோ தொடர்ச்சியாக படிங்க. ஸோ இந்த டூ சிக்ஸ்டி வேகன்சியில் என்ன பண்ண, கட்டாயமாக நீங்கள் ஒரு எஸ்ஐ ஆகிறதுக்கு வெற்றி வாழ்த்துக்கள். ARIYANAI POLICE ACADEMY சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.